அப்பாடா, எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. எவ்வளோ வேலைடாப்பா. எப்படியோ எல்லாம் நல்லபடியா செஞ்சுட்டோம். இனிமே சாப்பிட வேண்டியதுதானே பாக்கி. ஆமாங்க, நீ பந்தி பரிமாறிட வேண்டியதா. அதான் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் கொண்டு போய் சாப்பாட்டு அறையில வச்சிடலாமா?
ஆ வச்சிருவோம். ஆமா, எங்க சின்ன பொண்ணை காணோம்?
அந்த அம்மாக்கு உட்காந்து வேலை பார்க்கறத பார்த்ததுக்கே டயர்ட் ஆயிடுச்சான். அதான் வீட்டுக்கு போய் ஒரு 10 நிமிஷம் படுத்து எழுந்துட்டு வராங்களாம்.
சின்ன பொண்ணை எந்த கணக்கில் சேர்க்கறதுன்னே தெரியல. நம்ம இவ்வளோ நேரமாக வேலை பார்த்துட்டு இருந்தோம், நமக்கே இவ்வளோ அசதி ஆகலை. அவன் என்னடானா 10 நிமிஷம் எழுந்து வரணும், எனக்கு அசதி ஆயிடுச்சுங்கிறா. அவளை என்னத்தான் சொல்றதோ போ.
அவ அந்த மாதிரி தான். இப்போ நம்ம வேலை செஞ்ச கலப்புல இருக்கோம், நம்மளால இப்போ சாப்பிடலாம் சாப்பிட முடியாதுல்ல. அதான் அந்த அம்மா வெயில உட்காந்து காய்ச்சி போச்சு போல உடம்பு. இப்போ சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க, நம்மளால சாப்பிட முடியாதுன்னு போய் 10 நிமிஷம் தூங்கி எழுந்து வந்தா நல்லா உட்காந்து சாப்பிடலான்னு பிளான் போட்டிருப்பா. <laughs> அவளை பத்தி எனக்கு தெரியாதா? என்னதான் சொன்னாலும் சின்ன பொண்ணு கொஞ்சம் வெகுளி தான். படபடன்னு பேசுவாளே தவிர மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டா. நீங்களும் இருக்கிறீங்களே, மாமியார் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்களே. அவ மாமியார் உங்க மாமியாரை விட 2 மடங்கு ரவுடி. ஆனா பாத்தீங்களா, கிண்டலா பேசியே அசால்ட்டா அவங்கள சமாளிச்சுன்னு போயினே இருக்கா. அவங்களுக்கு தான் இவளால தலைவலியே வந்துடுது. ஆனா இவ அவங்க பேசுற எல்லாத்துக்கும் கமெண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கா. நானே ஒரு தடவை பார்த்துட்டு இருந்தேன், சிரிப்பை அடக்க முடியாம நின்றுட்டு இருந்தேன். அந்த கிழவி கிழி கிழின்னு கிழிக்குது. இவ 2 வார்த்தை நக்கல்ல பேசிட்டு போயிட்டே இருக்கா. கடைசியில் அந்த கிழவி தலையிலே அடிச்சுன்னு போயிடுச்சு. அதுலலாம் இவ உஷார் தான்.
அந்த அளவுக்கு உஷாராக இருந்தா தானே இந்த காலத்தில் பிழைக்க முடியும். இல்லைன்னா இந்த மாமியார் கிட்ட எப்படி பிழைக்கிறது? இல்லைன்னா எங்களாட்டம் தான் கஷ்டப்படணும் அவளும்.
அடியே, என்னடி பண்றீங்க? என்ன சரி, வீட்ல இருக்கிற வேலையெல்லாம் செய்யாம விருந்தாளிங்களெல்லாம் கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சுட்டு கதை அடிச்சுன்னு இருக்கீங்க. மத்த வேலையெல்லாம் யார் பாப்பா? எல்லாம் ஆக்கி வச்சீங்களா இல்ல உட்காந்து பேசின்னு இருக்கீங்களா? ஐயா சித்தி, எல்லாமே செஞ்சு வச்சிட்டோம். முட்டை பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, சிக்கன் 65, மட்டன் சுக்கா எல்லாமே ரெடியா இருக்குது. நீங்க வந்ததும் பந்தி ஆரம்பிச்சிடலான்னு இருந்தோம். சரி, நீங்க வந்துட்டீங்கல்ல, ஆரம்பிச்சிருவோமா?
ஆமா சித்தி, இருந்தெல்லாம் பிரமாதமா ரெடி ஆயிடுச்சு. நீங்க வேணா ருசி பாக்குறீங்களா?
ஐயோ வேணாண்டி, வேணாம் வேணாம். யாராவது வந்து பார்த்தா மாமியா கறி ருசி பார்க்கறான்னு சொல்ல மாட்டாங்க வந்த விருந்தாளிங்க. அதுக்கப்புறம் மொதல் பந்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ போட்டு சாப்பிட்டான்னு கேலி பேசுவாளுங்க பின்னாடி. வேணாம் வேணாம். சரி சரி, நானு இலக்கட்டையை பிரிக்க சொல்றேன். பந்தி பரிமாறிடுவோம், தண்ணியெல்லாம் எடுத்து வைக்கட்டும். ஆம்பளைங்க பரிமாறட்டும், பொம்பளைங்க எல்லாம் சமைச்சிங்கல்ல, ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம். சரிங்க அத்தை. ஆமா சரிங்க அத்தை, சரிங்க அத்தன்பா. ஏண்டி நல்ல நாள் விசேஷம் எதுவும் கிடையாதா? இந்த நீல கலர் ஜிப்பாவை போட்டு நின்னுடுவா. போய் ஒரு புடவை கட்டிட்டு வந்தா என்ன? பேக்கப் போட்டுன்னு பட்டு புடவை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நான் என்ன அடுத்த வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்கிறேன்? வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்குது, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னால் மேக்கப் போட்டு உட்கார முடியும்? இந்த இருக்கிற வேலை யார் பாப்பா? நாங்கள் தானே பார்த்தோம். இன்னும் 1000 பாத்திரம் எடுத்து போடுவீங்க, அதை வேற விளக்கணும். ஏதோ அங்கே இருக்கிற கிண்ணத்துல இருந்து எடுத்து இலையில வைக்கிற வேலை ஒன்று ஆம்பளைங்க பார்த்துட்டா மற்ற வேலையெல்லாம் யார் பார்த்தாங்க? நாங்கள் தானே பார்க்கணும். புடவை கட்டிட்டு உட்காந்தா எப்படி பார்க்கறது? எனக்கு உடம்பெல்லாம் வெந்துடும். நான் பார்க்க மாட்டேன்ப்பா புடவை கட்டிட்டு இந்த வேலையும்.
நான் கம்ஃபர்டபுளா இருக்கு இந்த சுடிதாரே போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இது ஒன்றும் ஜிப்பா இல்லை, ஆம்பளைங்க போடுறது தான் ஜிப்பா, இது சுடிதாரு. ஆமா நல்லா சாக்கு சொல்லு. உன்னாட்ட பொம்பளைங்க தானே அது பாரு, உன் அண்ணிங்க ரெண்டு பேரும் புடவை தானே கட்டியிருக்காங்க. அவ மாமியாருங்க மாதிரி உனக்கு பயம் இல்லை என்ன பார்த்தா? எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு நான் பண்றதா பண்ணுவேன்னு சொல்ற அளவுக்கு நான் உன்னை வச்சிருக்கிறேன். இவளுங்க கேளு, அந்த ராட்சசி இவளுங்களை என்ன பாடுபடுத்துறான்னு. நல்ல மருமகளுக்கு எங்க கிடைக்கிறாங்க நல்ல மாமியார், நல்ல மாமியாருக்கு எங்க கிடைக்கிறாங்க நல்ல மருமகளுங்க. எல்லாம் தலையெழுத்து. இன்னைக்கு என் மகன் கிட்ட சொல்றேன் இரு, உன் வாயை கொஞ்சம் அடக்கி வைக்க சொல்லி. சொல்லுங்க சொல்லுங்க, நானும் அவர் என் வாயை அடக்கி வைப்பாராந்தா பார்த்துன்னு இருக்கேன் ரொம்ப நாளா. சொல்லுங்க பார்க்கலாம் இன்னைக்கு அந்த கதையை. ஐயோ சித்தி சும்மா இருங்க, வந்தவங்க யாராவது கேட்டு வைக்க போறாங்க. நீங்களும் அவளுக்கு சமமா ஏதாவது பேசிட்டு இருக்கீங்களா? அவ தான் ஏதோ விளையாட்டுத்தனமா பேசுறா, நீங்க கூட கூட பேசினா எப்படி சித்தி? விட்டு தள்ளுங்க. சுடிதார் போட்டா என்ன, இந்த காலத்துல அதெல்லாம் சகஜம் தான். நாங்க தான் ஏதோ எங்க மாமியாரால இதெல்லாம் போட முடியாம இப்படி இருக்கிறோம். அவளாவது போட்டுக்கிட்டுமே சந்தோஷமா. போட்டா என்ன தப்பு சித்தி? அம்மா சுடிதாரே அவளை போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இன்னைக்கு விருந்தாளிங்க எல்லாம் வந்திருக்காங்க, எங்க மருமகளுங்கன்னு கேட்பாங்க. நான் கொண்டு போய் காட்டேன், என் மூத்த மருமக இவதா, ரெண்டாவது மருமக இவதான்னு. அப்ப இவ இப்படி இல்லாம நல்லா புடவை கட்டிட்டு நல்லா நகை போட்டுன்னு நான் அழகா லட்சணமா கௌரவமா இருந்தா நமக்கு தானே மரியாதை. அதை விட்டுட்டு இப்படி வந்து நின்னா இவர் என்னன்னு சொல்லுவாங்க, இல்லாதப்பட்டவ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு நல்ல நாள் விசேஷத்துல கூட கட்டிக்க ஒரு புடவை இல்லாம நிக்கிறாளே இவன்னு சொல்லுவாங்க. இவ வேணும்னே 1000 புடவை அங்க வச்சுன்னு கட்டிக்காம இருக்கான்னு சொல்லுவாங்களா?
ஐயோ, அவங்க எல்லாருக்கும் நம்மளை பற்றி நல்லாவே தெரியும், நம்ம வசதி வாய்ப்பு எல்லாம் தெரியும். சத்யா ஒன்றும் இல்லாதவன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, விட்டு தள்ளுங்க இந்த கதையத்தோட.
அம்மா, என் சம்சாரம் எங்கேயும் காணோம். அதான் அடுப்பாண்டையாவது இருக்காளான்னு பார்க்கலான்னு வந்தேன். எங்கம்மா இங்கேயும் இல்லை, எங்க போயிருக்காவ?
அதானே சத்யா, அன்னைக்கு நீ எங்க இருக்கிற? அவ மூத்தவள எங்கேயும் காணுமா? எங்க வீட்டுக்கு போனாலே இல்ல வேலையா இருக்காளா? அவங்க வந்தாங்களா? எங்களுக்கு தெரியாது சித்தி, நாங்க வந்ததுல இருந்து அண்ணிய பார்க்கவே இல்ல. ஏதோ வாங்க ஆரம்பிச்சிட்டு அவள வெளியே. அவங்க வாங்கவும் போல வீங்கவும் போல, அவங்க கோச்சின்னு போயிட்டாங்க.
கோச்சுக்குன்னு போயிட்டாளா? ஏன் என்னவா அவளுக்கு அப்படி என்னாச்சு? நான் கோச்சுன்னு போயிட்டாளா? என்னாச்சு, ஏதாவது சண்டையா?
என்ன சத்யா, பெரியவன கேக்குறான்ல, ஏதாவது சொல்லு. நீ பாட்டுக்கு அமைதியா இருக்கிற, கோச்சின்னு போயிட்டான்னு சொல்லிட்டு நீ அவளை ஏதோ சொன்னியோ? ஆமாத்த, உங்களுக்கு நான் தான் இலக்காரம். உங்க மூத்த மருமக என்ன தப்பு பண்ணாலும் அது தப்பு கிடையாது. நான்லாம் உங்களை ஒன்றும் சொல்லலை. அவங்க தான் ஏதோ பேசின்னு எல்லாரையும் சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டாங்க. இதுக்குள்ள நான் என்ன பண்றதா?
சண்டை போட்டாளா எல்லாரையும்? என்னன்னு சண்டை போட்டா? அவளுக்கு இதே வேலையா போச்சு. கல்யாணத்தை போய் அதிகமா பிரச்சனை பண்ணாம அமைதியா இருந்தாலேன்னு கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். இப்ப ஆரம்பிச்சிட்டாள் அவ, எங்க வந்தாலும் சண்டை சண்டை சண்டை. சரியான சண்டைக்காரின்னு பேர் எடுத்துன்னு இருக்கிறா. வெளியே ஏதாவது சண்டைனா வீட்டுல கூட வா, நம்ம வீட்டு விசேஷத்துல கூட வா, பிரச்சனை பண்ணுவா. ச்சே, என்னதான் பொம்பளையா இவ.
டேய் பெரியவனே அமைதியா இரு, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறம் பேசிக்கலாம். எடுத்த உடனே அவ மேல தப்பு இவ மேலதான் தப்புன்னு சொல்ல வேண்டாம், அமைதியா இரு. மாமா நான் அத்தை கிட்ட எதையும் சொல்றதா இல்லை. அவங்க என்ன சொன்னாலும் அவங்க மூத்த மருமக செஞ்சதா சரின்றுவாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாலும் உங்களுக்கு தப்பு கிடையாது. அவங்க ஏன் தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடட்டும், எனக்கு அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது. என் கடமை நான் செய்யணும், செய்யறேன், அவ்வளோதான். உங்ககிட்ட சொல்றேன் மாமான்னு கேட்டுக்கோங்க. வந்ததுமே அமைதியா எங்க இருந்தாங்க? நீங்க போற வரைக்கும் அவங்க எங்க வீட்டுக்குள்ள வந்தாங்க, நீங்க கவனிச்சிங்களா?
நல்லபடியா விசேஷத்தை நடத்தி கொடுக்க வரவங்க மூஞ்ச தூக்கிக்கிட்டு வெளியே நிக்க மாட்டாங்க. உங்க கூடவே உள்ள வந்து என்ன வாங்கணும் ஏதுன்னு பேசியிருப்பாங்க, என்ன வேலை இருக்கு செய்யணும்னு பார்த்துருப்பாங்க. ஆனா நீங்க உள்ள வர வரைக்கும் வெளியே தான் நின்னாங்க அவங்க. எப்ப நீங்க போகலாம் போவீங்க, எப்ப பிரச்சனை பண்ணலாம்னு பார்த்துன்னு இருந்தாங்க போல இருக்குது. அட என்னதான் பிரச்சனை சொல்லு, சொன்னாதானே தெரியும். அவங்க உள்ள நீங்க போனதுமே வந்தாங்க. வந்த உடனே சின்ன தம்பி பொண்டாட்டிக்கிட்ட உனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு அவ்வளோ இருக்குது, உனக்கு விருந்து வைக்கிறாங்க, எனக்கு விருந்து வைக்கலன்னு அவளை அழ வச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தாங்க. சின்ன தம்பி ஏன் அவர் பொண்டாட்டி எப்படி நோக்கடிக்கிறீங்க, அவங்க இல்லாதப்பட்ட பொண்ணுன்னு தெரிஞ்சுதானே கட்டி கூட்டிட்டு வந்தாங்க அம்மான்னு கேட்டதுக்கு, அவரையும் பொண்டாட்டி பேச்சு கேட்குறான், பொண்டாட்டிக்கு போய் ஏற்றுக்கிட்டு வரான்னு சொல்லிட்டு அவரையும் ஒரு மாதிரி பேசிட்டாங்க. சரி நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அது வெளியே போய் என்னன்னு கேட்டால் அது அவங்க ஒரு பிரச்சனை ஆக்கிடுவாங்க, இன்னைக்கு விருந்து இருக்குதுன்னு நான் எதுவும் கேட்டுக்கல. அப்புறம் உள்ள வந்தாங்க. அவளுக்கு ஏன் வீடு வாங்கி கொடுக்குறாங்க, அவளுக்கு மட்டும் ஏன் தனி வீட்டில் வைக்கணும், அவளுக்கு ஏன் விருந்துக்கு சாம்பார் வைக்கிறேன்ல இருந்து எல்லாமே பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, வீட்டில் ஏன் விருந்து வைக்கிறாங்க, ஏன் ஹனிமூனுக்கு அனுப்புறாங்க, ஏன் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஏன் அவளுக்கு இல்லாதவளுக்கு ஏன் பண்ணணும், எனக்கு ஏன் கல்யாணத்தில் விருந்து வைக்கல, அவளுக்கு ஏன் கல்யாணத்தை விருந்து வைக்கிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கேட்குறாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு கல்யாணம் ஆகிற வயசுல ஒரு பிள்ளையே இருக்குதுக்கா, இப்போ கொண்டு வந்து அந்த காலத்துக்கு அதே இப்போ பேசுறீங்களே, இந்த காலத்து பழக்கம் என்னமோ அதை நம்ம செய்கிறோம், அப்போ அதெல்லாம் பழக்கம் இல்லையே அப்படின்னு நான் கேட்டேன். இல்லாத பழக்கத்தை எதுக்கு இப்போ எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உனக்கு சொந்தம்னு இது, நான் அசலுன்னு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பேசிட்டு அவங்களே போயிட்டாங்க. அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் அவங்க எங்கன்னு நான் பார்த்துக்கல, என் வேலையில நான் பிஸியாக இருந்துட்டேன்.
இவ்வளோ நடந்துருச்சா? எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதே.
இன்னைக்கு அவளை வீட்டுல போய் ரெண்டு வாங்கு வாங்கினாதான் அவளுக்கு என்ன புத்தி வரும். இல்லைன்னா அடி கொடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல. அதான் இந்த ஆட்டம் ஆடிட்டு திரியறா. அடி வாங்கத்தான் இந்த ஆட்டம். ரெண்டு வச்சேன்னா சரியா வருப்பா. இங்க ஓடி வந்து நிப்பா, எல்லா வேலையும் செய்வா. இருமா வந்துடுறேன்.